பேருந்து நிலையத்தில் பயணிகளுடன் நின்று கொண்டிருந்த தனியார் பேருந்து ஓட்டுநரை ஐந்து பேர் கொண்ட கும்பல் சரமாரியாக தாக்கும் வீடியோ சோசியல் மீடியாவில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து வெள்ளாளக்குண்டம் பகுதிக்கு செல்லும் தனியார் பேருந்தில் கோகுல்நாத் என்பவர் ஓட்டுநராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் வழக்கம் போல் வெள்ளாளக்குண்டம் பகுதிக்கு அவர் பணிபுரியும் பேருந்து சென்றுவிட்டு மீண்டும் பழைய பேருந்து நிலையத்திற்கு வந்து கொண்டிருந்தது. அப்போது சின்னக்கடை வீதி பகுதியில் பேருந்தின் எதிர்ப்புறம் வந்து கொண்டிருந்த ஐந்து நபர்கள் ஓட்டுநரை பார்த்து கெட்ட வார்த்தையில் திட்டிவிட்டு தகராறு செய்துள்ளனர். பின்னர் பழைய பேருந்து நிலையத்திற்கு பேருந்து சென்ற நிலையில் பின் தொடர்ந்து சென்ற ஐந்து நபர்களும் பேருந்துக்குள் சென்று ஓட்டுநரிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளனர். ஒரு கட்டத்தில் ஓட்டுநரை சரமாரியாக தாக்கிவிட்டு அங்கிருந்து அவர்கள் தப்பியோடியுள்ளனர். இதில் காயமடைந்த ஓட்டுநர் சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக சேலம் டவுன் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் தாக்குதலில் ஈடுபட்ட மூன்று பேரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் சோசியல் மீடியாவில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.